Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த காணொலியில் ஒரு லேட்டஸ்ட் இன்ஃபர்மேஷன் தான் பார்க்க போகிறோம். அதாவது நீங்கள் வீட்டிற்கு புதிய மின் கனெக்ஷன், அதாவது eb கனெக்ஷனுக்கு வாங்க போகிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில், அதாவது வீட்டுக்கோ எந்த ஒரு பயன்பாட்டிற்காகவுமே நீங்கள் ஒரு eb கனெக்ஷன் வாங்க போகிறீங்க அப்படின்னா, ஸோ அதுக்கு எவ்வளவு செலவாகும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டே நிமிடத்தில் வீட்டில் இருந்தபடியே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ நீங்கள் eb ஸ்டேஷனுக்கு போகிறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்க அப்படின்னா, eb ஆஃபீஸ் போகிறதுக்கு முன்னாடியே ஸோ நமக்கு ஒரு குறிப்பிட்ட தொகை, அதாவது நம்ம புதிய மின் கனெக்ஷன், அதாவது சிங்கிள் ஃபேஸோ த்ரீ ஃபேஸோ எந்த ஒரு ஃபேஸ்னாலும் ஓகே தான். ஸோ எந்த ஃபேஸ்னாலும் நமக்கு எவ்வளோ செலவாகும் நம்ம வீட்டிற்கு. ஸோ அதுக்கு முன்னாடியே ப்ரீ பிளானடாக பார்த்தீங்க அப்படின்னா வீட்டில் இருந்தபடியே பார்த்தீங்கன்னா மொபைல் மூலமாகவே இதை வந்து நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிக்கலாம். ஸோ இவ்வளோ தான் செலவாகும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தோராயமாக நம்ம போகிறதுக்கு, ஸோ அதிகமாக செலவாயிருமோ அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருக்கும்போதும் ஸோ அது அதை விடவே கம்மியாகவும் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஆன்லைன் மூலமாகவே தெரிஞ்சுக்கலாம் வித்தின் டூ மினிட்ஸில். அது எப்படி அப்படிங்கிறத எல்லாமே இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அது தெரிஞ்சதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது Tamil Nadu power distribution corporation limited T N P D C L அப்படின்னு சொல்கிறது. இது இபியோட வெப்சைட் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த வெப்சைட்டில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அனைத்து வகையான சார்ஜஸும் வந்து தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ ஆல்ரெடி இருந்ததான், பட் இப்போ அப்டேட் பண்ணியிருக்காங்க. நீங்கள் வீட்டிற்கோ அல்லது வேறு எந்த ஒரு பயன்பாட்டிற்காகவுமே புதுசாக ஏதாவது கனெக்ஷன் கொடுக்குறீங்க, புதுசாக கனெக்ஷன் வாங்க போகிறீங்க இபியிலிருந்து அப்படின்னா அதுக்கு எவ்வளவு செலவாகும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் சிங்கிள் ஃபேஸ் எடுத்தாலும் த்ரீ ஃபேஸ் எடுத்தாலும் ஸோ எவ்வளோ சார்ஜஸ் ஆகும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதுக்கு இந்த வெப்சைட் வந்துருங்க, T N P D C L dot O R G dot in. இந்த வெப்சைட் வந்துட்டிங்கன்னா இதை ஹோம் பேஜ், இதில் ஹோமு அபவுட்டு இந்த மாதிரி இருக்கும். அப்படியே ட்ராப் டவுன் வாங்க. நீங்கள் மொபைல் யூஸர்னாலும் ஸோ மொபைல்லையே இந்த லிங்க்கை வீடியோவுக்கு கீழே கொடுக்குறேன், நீங்கள் அதை டச் பண்ணிங்கனாவே மொபைல்லேருந்தே இதை ஆக்சஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்படி வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா கீழே லேட்டஸ்ட் நியூஸ் இருக்கும். அதுக்கும் கீழே பார்த்தீங்க அப்படின்னா கன்சியூமர் சர்வீசஸ் அப்படின்னு இருக்கும். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா ரைட் சைடில் செகண்ட் ஆப்ஷனாக இருக்கும். First option solar house free electric electricity scheme அப்படின்னு இருக்கும். ரெண்டாவது ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா கால்குலேஷன் அப்ளிகேஷன் சார்ஜஸ் அப்படின்னு இருக்கும். நீங்கள் அதை ஓகே கொடுத்துருங்க. ஸோ அதை ஓகே கொடுத்தது உங்களுக்கு இன்னொரு பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். இந்த பேஜ் பார்த்தீங்க அப்படின்னா அப்ளிகேஷன் சார்ஜஸ் கால்குலேட்டர் அப்படிங்கிறது. ஸோ இதில் தான் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து எது எதுக்கு சார்ஜஸ் எவ்வளோ எவ்வளோ வாங்குறாங்க இபியில், நம்ம ஒரு புதிய கனெக்ஷன் வாங்குகிறோம் அல்லது ஆல்ரெடி இருந்த கனெக்ஷன் வந்து லோடு வந்து குறைக்கிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ இதுக்கு எவ்வளோ ஆகும்னு பார்க்கலாம். ஸோ இதில் நிறைய ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா select the type of application, என்ன என்ன அப்ளிகேஷன் அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா நியூ சர்வீஸ் கனெக்ஷன், அதாவது எனக்கு வீட்டிற்கு eb இல்லை, ஸோ என்னோடய தோட்டத்திற்கு eb இல்லை அப்படிங்கிற பட்சத்தில், அல்லது நான் ஒரு நிறுவனம் தொடங்க போகிறேன் அப்படின்னா அதுக்கு, ஸோ எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா புதிய கனெக்ஷன் வந்து வாங்க போகிறீங்க சர்வீஸ் கனெக்ஷன் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் நீங்கள் செலக்ட் பண்ணணும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா second option load addition. Load addition அப்படிங்கிறது ஒரு கிலோ வாட் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்க வீட்டுக்கு, அது வந்து உங்களுக்கு பத்தலை, டிமாண்ட் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ ஒரு கிலோ வாட்டை ரெண்டு கிலோ வாட்டை மாற்றலாம். ஸோ அதுக்காக பார்த்தீங்கன்னா லோடு அடிஷன் அப்படிங்கிறது செகண்ட் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா லோடு ரிடக்ஷன், அதாவது நான் ஆல்ரெடியே பார்த்தீங்கன்னா ரெண்டு கிலோவாட் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன் வீட்டில், எனக்கு அவ்வளோ பயன்பாடு இல்லை. ஸோ எனக்கு இப்போத்துக்கு ஒரு கிலோவாட் இருந்தால் போதும் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா இதன் வழியாக மாற்றலாம். அதுக்கு எவ்வளோ சார்ஜஸ் செலவாகுதுன்னு பார்க்கலாம். ஓகேங்களா? லோடு ரிடக்ஷன். அடுத்து name transfer. So name transfer என் பேர்லேருந்து ஸோ என் பையன் பேருக்கு மாற்றுறது, அப் என் அப்பா பேர்லேருந்து என் பேருக்கு மாற்றுறது, இப்படி எல்லாம் பார்த்தீங்கன்னா என் தாத்தா பேர்லேருந்து என் அப்பா பேருக்கு மாற்றுறது அல்லது என் பேருக்கு மாற்றுறது, இந்த மாதிரி நேம் ட்ரான்ஸ்ஃபர் எல்லாமே ஆன்லைன் மூலமாகவே பண்ணிக்கலாம். ஸோ நம்ம இதுக்கு முன்னாடியே பார்த்திங்க அப்படின்னா ஐந்து நிமிடங்களில் எப்படி வீட்டில் இருந்தபடியே, ஸோ அது எங்கேயும் அலையாமல் வீட்டில் இருந்தபடியே அப்பா பேர்லேருந்து எப்படி தன்னோட பெயருக்கு மாற்றுறது, அம்மா பேர்லேருந்து எப்படி நம்ம பெயருக்கு மாற்றுறது அப்படின்னு எல்லாமே பார்த்துருப்போம். அதோட லிங்க்கு இந்த வீடியோ கீழே கொடுக்குறேன், மேலே கார்ட்ஸ்லையும் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா டேரிஃப் சேஞ்ச். அதாவது டேரிஃப் சேஞ்ச் அப்படிங்கிறது நீங்கள் ஒரு டெம்பரவரியாக ஒரு கனெக்ஷன் ஒன்று எடுத்திருப்பீங்க. ஸோ ஏதாவது பர்பஸுக்காக ஸோ உங்கள் வீட்லேயோ அல்லது வெளியே ஏதாவது ஒரு கிரவுண்டில் வந்து டெம்பரவரியாக ஒரு கனெக்ஷன் ஒன்று எடுத்திருப்பீங்க. ஸோ அந்த டெம்பரவரி கனெக்ஷன் பார்த்தீங்கன்னா ஒரு யூனிட்டுக்கு ஒரு ஏழு ரூபா எட்டு ரூபா அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் டெம்பரவரி கனெக்ஷன் எடுத்திருப்பீங்க. அந்த டெம்பரவரி கனெக்ஷனை நீங்கள் பார்த்தீங்கன்னா டொமஸ்டிக் மீட்டராக நீங்கள் மாற்றுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் இந்த டேரிஃப் சேஞ்ச் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ நான் இப்போ பார்த்தீங்கன்னா நியூ சர்வீஸ் கனெக்ஷன் கொடுக்க போகிறேன். ஸோ அதுக்கு எவ்வளோ செலவாகுதுன்னு ஃபஸ்ட் ஒன்றா பார்ப்போம். அதை நான் செலக்ட் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுக்குறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நான் நியூ சர்வீஸ் கனெக்ஷன் அதை செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணிட்டு சப்மிட் கொடுத்தும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னொரு பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதாவது செலக்ட் டேரிஃப். டேரிஃப் அப்படிங்கிறது நீங்கள் டொமஸ்டிக்கல், அதாவது வீட்டு பயன்பாட்டிற்காக ஹேண்ட்லூம், அதாவது தறிப்பற்ற அந்த மாதிரி போட்டிருக்கீங்க. ஸோ அல்லது டொமஸ்டிக் காமன் சப்ளை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு தொடர்ந்து ஒரு ஒரு பத்து வீடு பதினஞ்சு வீடு ஒன்றாவே இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் ஒரே ஒரு கனெக்ஷன் மட்டும் வாங்குறீங்க. அது அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதில் நிறைய ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. பப்ளிக் லைட் சப்ளை பண்ணுறது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பப்ளிக் லைப்ரரிக்கு, railway, plantation and worker, defence, police colony, இந்த மாதிரி எல்லாம் இருக்கும். ஸோ நான் வந்து வீட்டு பயன்பாட்டிற்குன்னா டொமஸ்டிக் ரெசிடென்சியல் கொடுத்துட்றேன். அடுத்தது அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஓனர்ஷிப் டீட்டெயில்ஸ்னு இருக்குது. இதை செலக்ட் பண்ணதும் ஓனர்ஸு, ஜாயிண்ட் ப்ராப்பர்ட்டி இருக்கும், அதாவது டெனன்ட் வித்து கன்சர்னன்ட், புறம்போக்கு கவர்மெண்ட் லேண்டாக இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஓனர், நான் தான் இந்த இடத்துக்கு ஓனர் அப்படின்னா ஓனர்னு கொடுத்துட்றேன். ஜாயிண்ட் ப்ராப்பர்ட்டியாக இருக்குன்னா நீங்கள் ப்ளஸ் இன்னொருத்தர் சேர்ந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்த வாங்கியிருப்பீங்க. ஸோ அதே மாதிரி ஒரு கம்பெனி ஆரம்பிக்க போகிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ நீங்கள் ஒரு பார்ட்னராக இருக்கலாம். அடுத்து டெனன்ட் வித் க கன்சர்னன்ட் அப்படின்னா நீங்கள் வந்து எங்காவது குடியிருக்கலாம், வாடகைக்கு குடியிருக்கீங்கன்னா அந்த ஓனர் ஸோ அந்த மாதிரி கொடுக்கலாம். நான் இப்போ ஓனர் அப்படின்னு கொடுத்துட்டேன். அதே லாஸ்ட்டு பார்த்தீங்கன்னா புறம்போக்கு நிலத்தில் கவர்மெண்ட் நிலத்தில் இருக்கீங்க அப்படின்னா அது. ஸோ நான் ஓனர்னு கொடுத்துட்டு அடுத்து category general public, private company, local body, state government, central government. So general பப்ளிக்னா இப்போ நம்ம பொதுமக்கள், ப்ரைவேட் கம்பெனி ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா ஸோ அதை கொடுக்கணும். லோக்கல் பாடி, அடுத்து ஸ்டேட் கவர்மெண்ட்டு இந்த ஏதாவது ஒரு இடத்துல கனெக்ஷன் வாங்குறாங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒரு இடத்துல கனெக்ஷன் வாங்குறாங்க அப்படின்னா அவங்க கொடுக்கலாம். So public sector and government அண்டர்டேக்கிங்கில் இருக்கிறது இப்போ பொதுப்பதி பொதுப்பணித்துறை அப்படின்னா ஸோ அவங்க அதை அந்த ஆப்ஷன் கொடுக்குற மாதிரி இருக்குது. இப்போ நம்ம ஜென்ரல் பப்ளிக் தான். ஸோ இப்போ சிங்கிள் ஃபேஸாக த்ரீ ஃபேஸாக இருக்குது. நான் சிங்கிள் ஃபேஸ் மட்டும் கொடுத்துக்கிறேன். இப்போ எத்தனை கிலோவாட் தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் சிங்கிள் ஃபேஸும் கொடுக்கலாம், த்ரீ ஃபேஸும் கொடுக்கலாம். ஸோ உங்களுக்கு what ever it is, எது வந்து உங்களோட டிமாண்டுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும் நீங்கள் அதை கொடுத்துக்கலாம். நான் இப்போ வந்து ஒரு டூ கிலோவாட் கொடுக்குறேன். டூ கிலோவாட் கொடுத்ததும் அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா கனெக்ஷன் எப்படி கொடுப்பாங்க அப்படின்னா அண்டர் கிரவுண்ட், அதாவது நிலத்தடி மூலமாக கொடுக்குற கனெக்ஷன் வேணுமா அல்லது ஓவர் ஹெட் கம் கம்பம் நட்டு அதுலேருந்து கொடுக்குற கனெக்ஷன் வேணால் ஓவர் ஹெட் கொடுத்துட்றேன். ஓவர் ஹெட் கொடுத்து சப்மிட் கொடுக்குறேன். சப்மிட் கொடுத்தும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸோ அதோட ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் எல்லாமே வந்து ஷோ ஆகும். அதை நம்ம பார்ப்போம். Application charges calculation fees structure வந்துருச்சு. ஸோ நான் இப்போது சிங்கிள் ஃபேஸ் கொடுத்துருக்கேன். ஸோ சிங்கிள் ஃபேஸில் டூ கிலோவாட் வேணும் என்னோடய பயன்பாட்டிற்கு அப்படின்னு. இப்போ மீட்டர் கேஷ் அண்ட் டெபாசிட், அதாவது மொத்தம் பார்த்தீங்க அப்படின்னா மீட்டருக்காக எட்நூற்றி இருபத்தஞ்சி ரூபா நம்ம பே பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்தது சிசி டெபாசிட், அதாவது சிசி டெபாசிட் அப்படிங்கிறது ஸோ நீங்கள் வந்து ஒரு டெபாசிட் பண்ணக்கூடிய ஒரு அமௌண்ட், அதாவது முந்நூற்றி முப்பது ரூபா வந்து பிடித்தம் செய்யப்பட்ட ஒரு அமௌண்ட் அங்கே வச்சுருப்பாங்க. ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் நீங்கள் பணம் கட்டல அப்படிங்கிற பட்சத்தில் இதிலிருந்து அவங்க ஆக்குபை பண்ணிக்குவாங்க. அடுத்து டெவலப்மெண்ட் சார்ஜஸ். இந்த டெவலப்மெண்ட் சார்ஜஸ் அப்படிங்கிறது அங்கே கம்பம் நடுறது, அதாவது வீதி லைட்டு அந்த மாதிரி இருக்குல்ல அங்கே, அது அது போக பார்த்திங்கன்னா அந்த பலகை அடித்து உங்களுக்கு இது பண்ணுறது. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது கம்பம் ஏதாவது இஷ்யூ ஆகுது அப்படிங்கிற பட்சத்தில் இது எல்லாத்துக்குமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த சார்ஜஸ் அப்படிங்கிற டெவலப்மெண்ட் சார்ஜஸ்னு, அதாவது இபியில் உங்கள் ஏரியாவில் டெவலப்மெண்ட் பண்ணுறதுக்காக ஒரு சார்ஜஸ் தான். ஓகேங்களா, மூணாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு ரூபா. அடுத்து சர்வீஸ் கனெக்ஷன் சார்ஜஸ், கரண்ட்டுக்காரரும் உங்கள் வீட்டுக்கு வந்து இந்த கரண்ட்டை ஆன் பண்ணி விடுறது. ஸோ இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூற்றி அஞ்சு ரூபா. அடுத்து ரிஜிஸ்ட்ரேஷன் கம் ப்ராசஸிங் சார்ஜ் அப்படிங்கிறது இரநூத்தி இருபது ரூபா. இந்த இரநூத்தி இருபது ரூபாய்ங்கிறது நீங்கள் ஆன்லைன் மூலமாக இந்த ப்ராசஸ் பண்ண போகிறீங்களா இதுக்காக. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து சிங்கிள் ஃபேஸு டூ கிலோவாட்டு என்னோடய டொமஸ்டிக் கனெக்ஷன் கொடுத்துருக்கேன். மொத்தம் ஐயாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி அஞ்சு ரூபா வருது. ஓகேங்களா. ஸோ இது வந்து நான் சிங்கிள் கிலோவாட்டுக்கு கொடுத்துருக்கேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நான் சிங்கிள் ஃபேஸு ரெண்டு கிலோவாட்டுக்காக கொடுத்துருக்கேன். இதே பேக்கில் போயிட்டு நான் இதை அப்படியே சேஞ்ச் பண்ணுறேன். த்ரீ கிலோவாட்டுக்கு எவ்வளோ வருது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ சேம் ஆஸ் யூஷுவல் அதே நியூ கனெக்ஷன். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா டேரிஃபு டொமஸ்டிக் நான் வீட்டு பயன்பாட்டிற்காக தான், ஓனரும் பார்த்திங்கன்னா நான் தான். ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா கேட்டகரி, என்ன கேட்டகரி அப்படின்னா ஜென்ரல் பப்ளிக் கொடுத்துட்றேன். இதில் நான் இப்போ த்ரீ ஃபேஸ் கொடுத்து பார்க்குறேன். த்ரீ ஃபேஸ் கொடுத்து எத்தனை கிலோவாட் அப்படின்னா ஸோ இதில் ஒரு மூணு கிலோவாட் கொடுக்குறேன். மூணு கிலோவாட் கொடுத்து ஓவர் ஹெட் கொடுத்து சப்மிட் கொடுக்குறேன். இப்போ சப்மிட் கொடுத்தும் பார்த்திங்கன்னா எவ்வளோ வருதுன்னு பாருங்கள். ஸோ இதுக்கான சார்ஜஸ் அப்படிங்கிறது ஸோ மொத்தம் ரெண்டாயிரத்தி இரநூத்தி இருபத்தஞ்சி ரூபா மீட்டருக்கு, சிசி டெபாசிட் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு ரூபா, டெவலப்மெண்ட் சார்ஜ் ஆறாயிரத்தி அறநூற்றி நாற்பத்தஞ்சு, சர்வீஸ் கனெக்ஷனுக்கு ஆறாயிரத்தி ஆயிரத்தி அறநூற்றி அறுபது, ரிஜிஸ்ட்ரேஷன் கம் ப்ராசஸிங்க்கு இரநூத்தி இருபது ரூபா, மொத்தம் பதிமூணாயிரத்தி எழுநூற்றி இருபத்தஞ்சி ரூபா வருது. அதுவே டபுள் ஆகும். சரிங்களா. நீங்கள் கிலோவாட் இன்க்ரீஸ் பண்ண பண்ண இது வந்து அதிகமாகும். ஓகேங்களா. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த காணொலியில் பார்த்தீங்க அப்படின்னா எப்படி வீட்டில் இருந்தபடியே நம்மளோட eb கனெக்ஷனுக்கு எவ்வளவு வந்து செலவாகும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சிருப்போம். ஸோ இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இதுலேயே நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஓகேங்களா. ஸோ உங்களுக்கு ஃபஸ்ட் ஆப்ஷன் மட்டும் தான் நான் சொல்லியிருப்பேன், new connection, new service connection அப்படின்னு சொல்லிட்டு. சப்போஸ் உங்களுக்கு டேரிஃபை சேஞ்ச் பண்ணுறீங்க அப்படின்னாலும் பண்ணலாம், நேம் ட்ரான்ஸ்ஃபரும் பண்ணலாம், லோடு ரிடக்ஷன் லோடு அடிஷன் பண்ணுறீங்க அப்படின்னாலுமே லோடு அடிஷனுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஸோ சேம் அதே டொமஸ்டிக்கே என்னோடய வீட்டுக்கு எவ்வளோ லோடு இன்க்ரீஸ் பண்ண போகிறேன் அப்படிங்கிறது. ஸோ சிங்கிள் ஃபேஸில் இருக்குது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு கிலோவாட்டு இருக்குது, ஒரு கிலோவாட் இருக்குது. நான் இப்போது ரெண்டு கிலோவாட்டாக மாற்ற போகிறேன் அப்படிங்கிற பட்சத்தில் எனக்கு எவ்வளோ இன்க்ரீஸ் ஆகுதுன்னு பாருங்கள். சேம் சிங்கிள் ஃபேஸ் தான், ஓவர் ஹெட், அதாவது எனக்கு கம்பம் மூலமாக கொண்டு வரதான் இது. அதையும் கொடுத்துட்டேன். இப்போ கொடுத்தும் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள். ஸோ இப்போது எனக்கு ஒரு கிலோவாட்லேருந்து ரெண்டு கிலோவாட்டாக மாற்ற போகிறேன் அப்படிங்கிற பட்சத்தில் எனக்கு நாலாயிரத்தி அறநூற்றி முப்பத்தஞ்சு ரூபா வந்து செலவாகும். ஓகேங்களா? ஸோ என்னோட வந்து லோடு அடிஷன் தான் பண்ணுறேன். ஓகேங்களா? இதுவே லோடு குறைச்சிங்க அப்படின்னா இது வந்து அமௌண்ட்டு குறையும். ஓகேங்களா? ஸோ இது போக பார்த்தீங்கன்னா ஆன்லைன் மூலமாக நேம் ட்ரான்ஸ்ஃபரும் பண்ணிக்கலாம். அதுக்கான வீடியோ நம்ம ப்ரீஃபான வீடியோ போட்டிருப்போம். வெறும் ஐந்தே நிமிடங்களில் வீட்டில் இருந்தபடியே இதை பண்ணிக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு இந்த மாதிரி ஆன்லைன் மூலமாக ஏதாவது நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது, அதே மாதிரி புது கனெக்ஷன் ஏதாவது ஆன்லைன் மூலமாகவே பண்ணித்தரது எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா நம்ம சர்வீஸ் எடுத்து பண்ணி தந்து பண்ணி தந்துட்டுருக்கோம். ஸோ அது போக பார்த்திங்கன்னா உங்களுக்கும் உங்கள் ஃபேமிலி சார்ந்தவங்களுக்கும் பார்த்திங்க அப்படின்னா அதே மாதிரி உங்கள் குழந்தைகளுக்கும் ஒரு சேவிங்ஸ் ஸ்கீம், அதாவது எல்ஐசி மூலமாக பார்த்திங்க அப்படின்னா சேவிங்ஸ் ஸ்கீம் நிறைய இருக்குது. எக்ஸாம்பிளுக்கு சொல்ல போனோம்னா நீங்கள் அந்த குழந்தைகளுக்காக ஒவ்வொரு நாளும் வெறும் ஐம்பது ரூபா செலவு பண்ணீங்க, ஐ அறுபது ரூபா செலவு பண்ணீங்க அப்படின்னா அந்த குழந்தைகளுக்கு ஒரு பெரிய எதிர்காலத்தை நீங்கள் உருவாக்கி கொடுக்கலாம். ஸோ மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு மூணு டு நாலு லட்ச ரூபா வந்து அவங்களுக்கு கொடுக்குறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அடுத்த பதினஞ்சு வருஷங்களுக்கு ஒவ்வொரு நாளும் ஐம்பது ரூபா சேமித்து, ஸோ மொத்தம் நாலு லட்ச ரூபா நீங்கள் டோட்டலாக கட்டுறாமல் ஒவ்வொரு நாளும் ஐம்பது ரூபா அந்த மாதிரி மாதத்துக்கு ஆயிரத்தி ஐநூறுரூபா ரெண்டாயிரம் ரூபாய்க்குள்ளே நீங்கள் பே பண்ணிங்கன்னா அந்த குழந்தைகளுக்கு பதினெட்டு வருஷம் பத்தொம்பது வருஷத்தில் அது பதிமூணு லட்ச ரூபாயாக அவங்களுக்கு திருப்பி கொடுக்கும். ஸோ இது இந்திய அரசால் நியமிக்கப்பட்ட ஒரு இதுதான். ஸோ இது வந்து ஒரு ஆடோ ப்ரொமோஷனோ எதுவும் கிடையாது. ஸோ குழந்தைங்க வச்சுறவங்களுக்கு ஒரு நல்வழி காட்டக்கூடியதற்காக மட்டும்தான் நான் இதை சொல்கிறேன். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உதவிகரமாக தான் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். கடினமாக இருங்கள் மக்களே.